ஆனை முகத்தவனை நினைத்து எங்கள் அன்பான ரிஷபராசிக்கு சக்தி வழிபாடை பற்றி பேச போறோம். ஒரு பெரிய வைப்ரேஷன் டைம்னு சொல்லுவாங்க. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. இந்த காலத்துல நம்ம வாழ்க்கையில வெற்றிகள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கொட்டி கிடக்கு. தேவைப்படுறவங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம், தேவைப்படாதவங்க அதை பத்தி கண்டுக்காம நடந்து போயிட்டே இருப்பாங்க. பொதுவாக நீங்க கடத்தருவில் நடக்கும் பொழுது ஒரு டயர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்கள் காருக்கு 4 வீலரு 2 வீலருக்கு டயர் வாங்கணும் அப்படின்னா கண்ணுக்கு எட்டின தூரம் டயர் கடையே இருக்காது. ஏன்னா நம்ம எப்பயாவது தான் டயர் வாங்க போகிறோம். அதே ஒரு டயர் கடையில் போய் ஒரு 2 வீலர் கடை இல்லைன்னா கார் ஷாப்பிங்கில் அவங்கள்ட்ட போயிட்டு சர்வீஸ் சென்டரில் இது மாதிரி டயர் வாங்கணுங்க அப்படின்னா அவங்க 15 கடை சொல்லுவாங்க. அந்த தெருவுலேயே 4 இருக்கும். ஏன்னா அவங்க ரெகுலராக அந்த இடத்துக்கு போகிறவங்க. நமக்கு தேவைன்னா போகிறோம் நம்ம. இப்போ தேவைன்னா போறவங்களுக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வராது. இது உதாரணம், நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் காலத்தை சரியாக நமக்கு தேவையாக காலத்தை மாற்றினால் ரிஷபம் மிகப்பெரிய சரித்திரத்தை படைக்க முடியும். நமக்கு ஒரு காலம் வருங்க, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே, ஒரு பாட்டு இருக்குல்ல. அப்ப இந்த காலம் எப்படி வரும் அப்படின்னா நம்ம தான் பயன்படுத்திக்கணும். காலம் கொட்டி இருக்கு. இந்த மாதங்கள்லயே பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சைவ மாதம்னு பேர். பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா சைவ சாப்பாடு அதிகமாக புரட்டாசியில சாப்பிடலாம், கார்த்திகையில அதிகமாக சாப்பிடலாம் இல்லையா? சைவ மாதம் அப்படின்னா என்ன? நமக்குள்ள கடவுளை தேடி நாம போயிட்டு இருக்கிற நாட்கள். இப்ப கடவுள் நம்ம கிட்ட நெருங்குற நாட்கள், நமக்குள்ள துஷ்ட குணங்களே இல்லாத நாட்கள். இந்த நேரத்துல ஒரு சித்தரை போல், ஒரு முனிவரை போல், ஒரு நம்பிக்கையோடு, இன்னும் சொல்ல போனா வைராக்கியத்தோடு. இந்த சித்தர்கள் முனிவர்களுக்கு சாதாரண மனிதர்களுக்கு என்ன வித்தியாசம்னா வைராக்கியம் தான். காஃபி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கடைசி வரைக்கும் அவர் காஃபி சாப்பிடாதவராக இருந்தா அவர் சித்தர்னு அர்த்தம். சித்தர்னா ருத்ராட்ச கொட்டை போட்டுக்கிட்டு காவி உடை கட்டிக்கிட்டு பற்று பாசம்லாம் இல்லாதவரெல்லாம் கிடையாது.
சித்தர்னா ஒரு விஷயம் வேணான்னு ஒதுக்குனார்னா ஒதுக்குனது தான், திருப்பி எதுக்கும் ஆசைப்படாதவர். முடிஞ்சு போச்சா? இப்ப இன்னைக்கு நிறைய பேர் இருக்கும் சுகர், இன்னைக்கு சுகர் சித்தர்னு நிறைய பேர் இருக்கும். இருக்கமா இல்லையா? நான் இனிப்பே தொட மாட்டேன்ப்பா, பயம். நம்ம என்னைக்காவது போயிட்டோம்னா என்ன பண்றது? எவ்வளவு பேருக்கு வருத்தம் இருக்கும். இனிப்பை கண்டு பயம். இனிப்பு எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு குழந்தை அழுவும், நாக்கில் கொஞ்சோண்டு அம்மா அப்ப தேனை தடுவாங்க, குழந்தை சிரிக்கும். அந்த இனிப்புக்கு அவ்வளோ அதுக்கு ஆசை. ஒரு காலகட்டம் வரும், இனிப்பு கண்ணுக்கு முன்னாடி இருக்கும், சாப்பிட முடியாது. ஈ உட்காரும், நம்ம சாப்பிட முடியாது. ஈயா பிறந்திருக்கலாமே அப்படின்னு கூட தோணும். ஏன்னா இதுதான் காலத்துடைய சர்க்கிள். இப்போ நமக்கு இதே வைராக்கியம் இருந்ததுன்னு வச்சுங்க, அந்த இனிப்பை சாப்பிட்டா கூட நமக்கு ஒன்றும் ஆகாது. எஸ், பயம் இல்லாத இடத்துக்கு பேர் தான் வைராக்கியம்னு பேரு. பயம் இருக்கிற இடத்துக்கு வைராக்கியம் வரவே வராது. மண்ணுக்குள்ள தானே வைரம் புதைஞ்சிருக்குங்கிறான், நம்ம தானே மண்ணில் நடக்கிறோம் இல்லையா? பயம் இருக்கிற இடத்துக்குள்ள இருக்கும் வைராக்கியம். பயத்தை எடுத்துட்டோம்னா வைராக்கியம் இருக்கும். துணிச்சல். இந்த வைராக்கியத்தை நாம் அடைஞ்சாதான் நம்மளோட இலக்கை அடைய முடியும். அப்ப ரிஷபராசிக்கு இது ஒரு நல்ல தருணம். வரக்கூடிய நவராத்திரியை ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வைராக்கியம் உங்களுக்கு நிறைவேறும். நீங்க என்னத்தை நினைக்கிறீங்களோ அதுல சாதிக்க முடியும். ஏன்னா நவராத்திரி காலம்ங்கிறது நமக்குள்ள ஒரு சக்தி பிரளயம் ஏற்படக்கூடிய காலம், நமக்குள்ள ஒரு நல்ல வைப்ரேஷன் ஏற்படக்கூடிய காலம். சார் எங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்காதா, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்காதா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை நடக்கிறதுக்கு அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய நாட்கள் நவராத்திரி. நவராத்திரினா ஏதோ சுண்டல் வாங்கி சாப்பிட்றதுக்கோ, எலுமிச்சம்பழ சாதம் தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கோ, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றதுக்கோ மட்டும் கிடையாது. நம்மளை நாமளே சக்தி பிரளயமா சக்தி ரூபமா மாத்திக்கிறதுக்கு இறைவன் வகுத்து கொடுக்கிற காலம் நவராத்திரி காலத்துல. நம்ம ஒரிஜினலா உத்தமமா உண்மையா அம்பாளை நினைச்சு விரதம் அனுஷ்டித்தோம்னா கண்டிப்பா நமக்குள்ள சக்தி பிரளயம் ஏற்படும். உடம்பு முழுக்க சக்தி இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ சாதாரணமா அசால்ட்டா இறங்கி செயல்படலாம், தோல்வி வராது. 12 மாசத்தையும் 12 விதமாக பயன்படுத்தணும். தமிழ் மாதத்துல சொல்றாங்க. அப்ப புரட்டாசி மாதத்துல சைவ மாதம், சைவமாக இருந்து நவராத்திரி இப்ப வரக்கூடிய அக்டோபர் 3ஆம் தேதி ஆரம்பிக்குது. அன்றைய தினத்தில் இருந்து 9 நாட்கள் அந்த மகாலட்சுமியை அப்படியே மனசார பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா செவ்வாய் புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, சூரியன், சந்திரன் எல்லாமே சக்தி கிட்ட அடக்கம். அப்ப நவ கிரகங்களே சக்தி கிட்ட அடக்கம். ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரன் கொண்டவர்கள், சுக்கிர பலம் கொண்டவர்கள். எப்பயுமே ரிஷபராசிக்காரவங்க ஆண்களா இருந்தா பெண்கள்கிட்ட ரொம்ப சரளமா ஈஸியா பழகக்கூடியவர்கள், ஈஸியா பழக முடியும். பெண்கள் மீது ரொம்ப அபிமானம் வைப்பவர்கள், நம்பிக்கை வைப்பவர்கள், மரியாதை வைப்பவர்கள். பெண்களாக இருந்தா அதே பெண்களிடத்திலே அன்பு பாசம் அதிகமாக கொண்டவர்கள், அக்கறை கொண்டவர்கள். பெரும்பகுதி பெண்களை எதிர்க்க மாட்டார்கள், பெண்களை பெண்களை எதிர்க்க மாட்டாங்க ரிஷபத்துல. ஆனா என்ன ஒண்ணு, அவங்க என்ன செய்யறாங்களோ அதை நாளைக்கு நம்ம செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அது நல்லதா இருந்தா, கெட்டதா இருந்தா வேண்டாம், அது வராது. அப்ப மகாலட்சுமி சொரூபம்னு பேரு ரிஷபத்துல இருக்கிறவர்கள்லாம். அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்கள் மகாலட்சுமி சொரூபம்னா அவங்க தேவைக்கு கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துருவார். தேவைக்கு முன்னாடி கொடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சக்தி பிரளயம் ஏற்படக்கூடிய காலம் இந்த நவராத்திரி. அக்டோபர் 3 முதல் நவராத்திரி 9 நாட்கள். நீங்க கார்த்தால நவராத்திரிக்காக இந்த 9 நாளையும் கார்த்தாலையும் சாயரட்சியும் உங்க வீட்டுல பூஜை பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு சக்தி பிரளயம் ஏற்படும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், பணங்காசு பெருகும், வருமானம் உயரும், உங்களுக்குள்ள ஒரு பவர் கிடைக்கும். அதனால துலா மாசம் சொல்லக்கூடிய அடுத்த ஐப்பசி மாசத்திலிருந்து உங்களுக்கான வெற்றிகள் ரெட்டிப்பாகும். இது ஒரு நல்ல காலம், இதை நாம பயன்படுத்திக்கிங்க. வைராக்கியத்திற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலம், வைராக்கியத்திற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலம். அதனாலதான் தமிழ்ல ரிஷபராசியில போட்டிருக்கோம், வைராக்கியத்திற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு. வைராக்கியத்திற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலம், வெற்றி கிடைக்கும் ரிஷபத்துக்கு. அப்படி இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த கார்த்தால மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். பூஜை உங்க வீட்டுல மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி விக்கிரகம் வச்சு வழிபாடு. சாயரட்ச அதே மாதிரி மகாலட்சுமிக்கு பூஜை பிளஸ் உங்க வீட்டுல குத்து விளக்கு பூஜை பண்ணணும். 9 நாளும் குத்து விளக்கு வச்சு ஒரு எலுமிச்சை மரத்தை அந்த குத்து விளக்கோட பாதத்துல வச்சுட்டு 5 முகம் குத்து விளக்கு நெய் விளக்கு ஏற்றி பிள்ளையார வழிபாடு பண்ணி, அதுக்கு பிறகு அந்த எலுமிச்சை மரத்து மேல மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் இல்லைன்னா மகாலட்சுமியோட போற்றி சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக குங்குமத்தை எலுமிச்சை மரத்து மேலே போட்டு அர்ச்சனை செய்து அம்பாளுக்கு பிடிச்ச கடலையை நைவேத்தியம் பண்ணி, கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க. கடலப்பருப்பு சுண்டல் ஒரு நாள், பயத்தம்பருப்பு சுண்டல் ஒரு நாள், பாசி பருப்பு சுண்டல் ஒரு நாள், சுண்டல் நைவேத்தியம் பண்ணி சக்கரை பொங்கல், அகார வடிசல், கேசரி, என்ன வேணாலும் நிவேத்தியம், இனிப்பு நிவேத்தியம் செய்து அம்பாளை ஆராதனை செய்து ஒரு 9 சுமங்கலிகளை ஒரு நாளைக்கு ஒரு சுமங்கலியாவது கூப்பிடணும். வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்க, குங்குமம் கொடுங்க, பிள்ளைகளுக்கு இதெல்லாம் கொடுங்க. நிச்சயமா சொல்றேன், சக்தி ரூபம் மகாலட்சுமி கடாட்சம் உங்க வீட்டுல நீடித்து நிலைத்திருக்கும். ரிஷபராசிக்கு பொன்னான விஷயங்கள் கைகூடி வரும். உங்க வீட்டை விட்டு மகாலட்சுமி நகரவே மாட்டா. மங்களம் தரும் மகாலட்சுமி உங்க வீட்டுல இல்லத்துல வசிக்கக்கூடிய ஒரு 9 நாட்கள் நல்லா பயன்படுத்துங்க. தொடர்ந்து அவ நீங்க நினைக்கிற உபச்சாரத்துல, நீங்க செய்யற உபச்சாரத்துல அவ உங்க வீட்டிலேயே தங்கிடுவா. ஸோ ரிஷபத்துக்கு நல்ல நேரம் ஆரம்பம். கொண்டாடுவோம் நவராத்திரியை கோலாகலமாக. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.